விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியின் முதல் ஏழு சீசன்களையும் உலக நாயகன் கமலஹாசனும் எட்டாவது சீசனை விஜய் சேதுபதியும் தொகுத்து வழங்கியிருந்தனர். கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவுக்கு வந்தது. இந்த நிலையில் விஜய் டிவியில் மாபெரும் வெற்றி பெற்ற ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சி எட்டு சீசன்களை கடந்து வந்த நிலையில் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகும் என்ற தகவல் கசிந்திருக்கிறது. ஜியோ மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டார் இணைந்த நிலையிலேயே இந்த பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் விஜய் டிவியை அம்பானியின் லியோ நிறுவனம் வாங்கியுள்ளது. இதனால் ஹாட்ஸ்டார் ஓடிடி தளம் ஜியோ ஹாட்ஸ்டார் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் அம்பானிக்கு சொந்தமாகவே கலர்ஸ் என்ற சேனலும் உள்ள நிலையில் விஜய் டிவியில் உள்ள பெரும்பாலான படங்கள் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பப்பட உள்ளதாகவும் அநேகமான நிகழ்ச்சிகளும் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமில்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எட்டாவது சீசன் கலர்ஸ் தமிழில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தினசரி ஏழு மணிக்கு இந்நிகழ்ச்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதேவேளை பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒன்பதாவது சீசனும் கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.